Lokesh Kanagaraj வந்து ஒரு இன்டர்வியூவில் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி. அதாவது அவர் கமல் ஃபேனாக மாறுறதுக்கு முன்னாடி அவருக்கு சாப்பாடு ஊட்டி வளர்த்ததே தலைவர் Rajinikanth அவர்களுடைய படங்களை பார்த்து தான் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். கமல் ஃபேனாக மாறினாலும் கூட இன்று வரையும் அவர் வந்து தலைவரோட படங்களுக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எந்த படத்துக்குமே மிஸ் பண்ணதே கிடையாதாம். ஏன்னா அவரை வந்து ஸ்க்ரீனில் கொண்டாடுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ நான் எப்படி தலைவரை கொண்டாடினோ, நான் எப்படி தலைவரை ரசித்தேனோ அதை தான் இந்த படத்தில் இருக்க போகுது அப்படின்னு தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படம் பற்றி சூப்பரான ஒரு அப்டேட்டை லோகேஷ் கொடுத்துருக்காரு. யார் யாருடைய ஃபேனாக வேணாலும் இருந்தாலும் அவங்க எல்லாருமே தலைவருக்கும் ஃபேனாக இருப்பாங்க. அதுதான் தலைவரோட மகிமையே. தலைவரோட ஃபேன்ஸ் வந்து மற்ற நடிகர்களை ரசிப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே தலைவரை விரும்புவாங்க. அதுதான் தலைவரோட அந்த மேஜிக். ஒரு வெறித்தனமான கமல் ஃபேன், ஆனால் தலைவரோட ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஒரு படத்துக்கு கூட மிஸ் பண்ணதில்லை இன்று வரையும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா அப்போது மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களையும் தலைவர் வந்து எந்த அளவுக்கு கவர்ந்திழுக்கிறார் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.